சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதி 70வது பாடல். இந்த பாடல் கடவுளை நேரடியாக பார்க்க முடியுமா அப்படின்னா அது சொல்கிறார் அவர், கண் கலிக்கும்படி கண்டு கொண்டே. அம்பாள் நிற்கிறா முன்னாடி, அப்படி மிக தெளிவாக அம்பாளை பார்க்குறார். அப்படி இறைவியானவள் விளங்கி தோன்றிய க்ஷேத்திரம் திருக்கடையூர். ரொம்ப அற்புதமோ இல்லையோ? அதனால தான் கண் கலிக்கும்படி கண்டு கொண்டேன். ரொம்ப நெருங்கி விளக்கமாய் மிக அற்புதமாய் பார்க்குற அம்பாள். கீழே இருக்கிறவாளெல்லாம் பார்த்துட்டுருக்கா. அபிராமி பட்டர் உரிமையில் நின்று பாடுறார், அவருக்கு ஒண்டி தான் தெரியாது. அந்த அம்பாள் அவர் தூக்கி எறிஞ்ச நிலவு தான் எல்லாருக்கும் தெரிஞ்சுது. ஆனால் அவர் நேரடியாக பார்க்குறார். கண் கழிக்கும் படி கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன்னார், அனுபவிக்கிறேன்னார் அம்பாள். அந்த அனுகிரகத்தை அவ்வளவு சிறப்பு. எப்படி இருக்காவ அப்படின்னு கேட்டால் நமக்கெல்லாம் சொரூப அடையாளம் சொல்கிறா பாருங்க. இறைவியானவள் உருவமாகவும் அருவமாகவும் அரு உருவமாகவும் திகழக்கூடியவள். அதில் உருவ அடையாளத்தை சொல்கிறார். கடம்பாடவியில், கடம்ப அடவி, கடம்பவனவாசினி நமஹா அப்படிங்கிறார். அற்புதமான அந்த அடவி, அடவினா காடு, கடம்பவன காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கான். பன்களிக்கும் குரல். அம்பாள் சாதாரணமாக அம்பாள் முன்னாடி எல்லாரும் எல்லா விதமான திறமைகளையும் அம்பாள் ராஜராஜேஸ்வரியாக உட்கார்ந்துருக்கும்போது ராஜ்யசபையில் அவரவர்கள் அவரவர்களுடைய திறமையெல்லாம் வெளிப்படுத்துவாள். அந்த வகையில் சரஸ்வதி வீணை வாசிக்கும் போது சாது சாதுன்னு நான் அம்பாள் ரொம்ப நன்னா இருக்குது அப்படின்னா வீணையை மூடி வச்சுட்டான் அவர். என்ன சிறப்பு அப்படின்னா அந்த வீணையை விட அம்பாள் சாதுன்னு சொல்கிற குரல் நன்னா இருக்குன்னார். இப்போ அதுக்கே அந்த பாடுன்னா அபிராமி பட்டர் என்ன கேட்டிருக்கார் பாருங்கோ. பன்களிக்கும் குரல், குரல்னே சொல்கிறார், தெளிவாக சொல்கிறார், பன்களிக்கும் குரல். அம்பாள் அருமையாக பாடுறாளாம். நினச்சி பார்க்க முடியுமா? வீணையும் அப்படின்னு பாடுறதே ரொம்ப இனிமையானது. அதில் வீணை வேற இசைக்கிறாளாம். வீணையும் கையும் பயோதரமும் ரொம்ப அற்புதமாக வாசிக்கிறா.
எப்படி இருக்கா அப்படின்னா நிறம் சொல்கிறார் பாருங்க, மண்களிக்கும் பச்சை வண்ணமும். அவருக்கு தஞ்சாவூர் மாவட்டம், அப்படி ஒரு அந்த அந்த இடம் முழுக்க வெறும் பச்சை பச்சை பசேன்னு வயல் தானே. அந்த மண் களிக்கும் அந்த வார்த்தையை பாருங்க, பச்சை இந்த பச்சை மாதிரி இருக்கே அப்படின்னு வேற எதையாவது உதாரணம் சொல்கிற மாதிரி மண் களிக்கும் பச்சை வண்ணமும் பச்சையாக இருக்கலாம் ஆகி பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய. மூன்று வரலாறு இருக்கு. அந்த மூன்று வரலாற்று குறிப்பையும் இந்த ஒரே சொல்லுக்குள்ள சொல்லியிருக்கார். மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. பெருமாட்டி சீமாட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா உலகுக்கு ஒரு தீன்னு அர்த்தம். ரெண்டாவது ஆளே இல்லை. சக்கரவர்த்தின்னு சொல்லுவோம், சார்வபௌமன், உலகத்துக்கு ஒரே ராஜா. காளிதாசன் சொல்கிற மாதிரி எது வரைக்கும் ஆட்சி இருக்குது அப்படின்னா கடல் வரைக்கும் இருக்கணும். ஆவிக்ஷேத சமுத்திரானா, கடல் இருக்கிற வரைக்கும் ராஜ்யம் இருக்கணும். நாலு பக்கமும் கடல் தான் இருக்குது, எல்லாமே அவனுது. அவன் தேர் எது வரைக்கும் ஆனாக ரசவத்மனா, சொர்க்கம் வரைக்கும் தேர் போகும்னா. அப்படின்னா பூலோகத்தையும் ஜெயிச்சு விண்ணையும் ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். ஒரு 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 சின்ன ஒரு வார்த்தைக்குள்ளே இவ்வளோ அழகாக சொல்கிறோம். ஆவிக்ஷேத சமுத்திரானாம் ஆனாக்க ரதவத்மனா, மேல் நோக்கி செல்லுகிற ரதத்தின் பாதையை கொண்டவன் அர்த்தம். சொர்க்கத்துக்கு போகிறது அவ்வளவு. அந்த மாதிரி எம்பெருமாட்டி அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடியவள். ராஜாவினுடைய தாயாரை எம்பெருமாட்டின்னு சொல்கிற வழக்கம் உண்டு பழைய காலத்தில். ராஜாவினுடைய மனைவி பட்ட மகிழ்ச்சியை எம்பெருமாட்டின்னு சொல்கிற வழக்கம் உண்டு. அதனால் பேரழகே, அழகுன்னு சொல்லல, பேரழகுன்னார். இப்போ என்ன சிறப்பு அப்படின்னா, இப்போ வந்து குலதெய்வம் அப்படிங்கிறத பற்றி அதிகமாக நம்ம பேசியிருக்கோம். சில குலங்கள் செழிக்க வேண்டும், விளங்க வேண்டும், நன்றாக வளர வேண்டும் அப்படின்னு சொன்னால் அந்த குலத்திலே அம்பாள் தோன்ற வேண்டும். இந்த பிறவி ரகசியம் பாருங்கோ, சிவபெருமானுக்கு பிறவியே கிடையாது, பிறவாயாக்கை பெரியோன். ஆனால் இந்த பார்வதி இருக்காளோ இல்லையோ, அவளுக்கு நிறைய பிறவி இருக்குது. அவன் அண்ணா இருக்கானே மகாவிஷ்ணு, அவரும் 10 அவதாரம் எடுத்திருக்கார், அவருக்கும் பிறவி இருக்குது மக்களுக்காக.
லோகக்ஷேமத்துக்காக அந்த அவதாரம் பண்ணுவார். அது மாதிரி அம்பாளும் பிறவி எடுப்பாளாம். அப்படி எந்த ஒரு குலத்திலே உமையம்மை தோன்றுகிறாளோ அந்த குலம் விளங்கி தோன்றும். பெண்களினாலே குலம் விளங்க வேண்டும். அப்படி இப்போ முதல்ல பார்த்தோம்னா பசுபதீஸ்வரம்னு சாமி இருக்குது. அந்த ஊரில் அந்தன பெண்ணாக அம்பாள் அவதாரம் பண்ணுறார், அந்த குலத்தை உத்தாரணம் பண்ணுறார். அது மாதிரி வணிக குலத்திலே அவதாரம் பண்ணுறார் கரூரில். ஒவ்வொரு குலத்திலும் அம்பாள் தோன்றி அவதாரம் பண்ணி அந்த குலத்தை செழிக்கச் செய்வார். எல்லா இனத்திலையும் அம்பாள் பிறந்திருக்கா, அந்தந்த குலத்தை செழிக்க வச்சிருக்கா. மீனவர் குலத்திலே தோன்றினார் பச்சையம்மன்னு பேர், அம்பாள் பேரே பச்சையம்மன். அவன் எல்லா குலத்திலையும் பிறந்திருக்கா. பிறந்து இறைவனை மணப்பால். அப்படி பிறந்தால் என்ன க்ஷேமம் அப்படின்னா அந்த குலம் விளங்கும், நல்லா இருக்கும். இப்போ எந்த குலத்தில் தோன்றா அப்படின்னா மதங்கர் குலத்திலே தோன்றுகிறார். சரி, மதங்கர்னா என்ன அப்படின்னா, அதாவது மதம் பிடித்த யானையை தன்னுடைய தவத்தினாலே அடக்கிய ஒரு முனிவர். மதம் பிடித்த யானையை தன்னுடைய தவத்தினாலே அடக்கிய ஒரு முனிவர். ஒரு செவி வழி செய்தி. மதங்காசிரமம்னு திருவெண்காட்டு பக்கத்தில் கோயில் இருக்கு. சுவாமி பேரே மதங்கீஸ்வரர். அந்த ஊர்லேருந்து திருவெண்காட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம் மதங்கமுனி. திருவெண்காட்டில் பிரம்ம வித்யாம்பிகைன்னு பேர். அவளுக்கு பிறந்தான் மதங்கீஸ்வரர். இப்போ சொல்லும்போது நாங்கூர்னு சொல்கிற வழக்கில் இருக்குது. ஆனால் மதங்கபுரம், மதங்க வனம்னு தான் அந்த இடத்துக்கு பேர். மதங்கர் குலத்தில் அம்பாள் அவதரிச்சதுக்கு சான்று சொல்கிறார் மதங்கர் குல. அந்த முனிவர் வந்து மதம் கொண்ட யானையை தவத்தினாலே அடக்கியவர். அதனால் மதங்க முனின்னு அவர் அந்த தவத்தை வச்சு அவருக்கு ஒரு பேர் மதங்க முனின்னு. அந்த மதங்க முனி வெகு காலமாக மகப்பேரின்றி தவம் செய்து உமையம்மை அந்த குலத்திலே தோன்றியவள். அதனால தான் மதங்க முனி, மதங்கர் குலம்னு. இது ஒரு செய்தி. இதை வந்து தலபுராண செய்தி. இது திருவெண்காட்டுக்கு பக்கத்தில் நாங்கூர்னு இருக்குது. அந்த ஊரில் மதங்கேஸ்வரர்னு சுவாமி. அந்த ஊரில் அந்த சாமிக்கு ஒரு மகளாக பிறந்து வந்து திருவெண்காட்டில் கல்யாணம் நடந்ததாக சொல்கிறா. இது ஒரு தகவல், தலபுராண தகவல். இன்னும் ஒன்று, மதங்கர் குலம் அப்படின்னா நாட்டிய பெண்மணிகள் தோன்றுகிற குலம்.
தேவலோகத்தில் ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா அப்படின்னு ஒரு 8 மகளிர். அவளுக்கு அஷ்டமங்கலம்னு பேர். அவள் எங்கே இருக்காளோ சர்வக்ஷேமமும் இருக்கும் அங்கே. சென்னையில் பரத்வாஜேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இந்த அஷ்டமங்கலத்தையும் சிலையாக வச்சுருக்கா. எல்லாரையும் பார்க்கலாம். ஊர்வசி, திலோத்தமா, மேனகா, காமுகி, காமவர்தனி அப்படின்னு அவள் 8 பேர். அவள் ஒரு தடவை இந்திர சபையில் நாட்டியம் ஆடின்னு இருக்கும்போது ஒரு சில உணர்வுகளினால் நாட்டிய அபிநயங்களை மறந்தார்களாம். உணர்வுகள், உணர்ச்சி பெருக்கினாலே. ஒரு கலை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, அதில் தவறு செய்யக்கூடாது என்பதை மிக அற்புதமாக இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அதனால் பூ உலகிலே 8 பேரும் பூ உலகத்திலே வந்து தோன்றி பிறந்தார்களாம். மேலுலகத்தை விட்டு கீழே தள்ளப்பட்டார்கள். எதனால் அப்படின்னா, அவர்கள் இந்திர சபையில் ஆடுறவா, அந்த ஆடக்கூடிய தொழிலை மிக அற்புதமாக செய்கிறவர்கள். நாட்டியக்கலை ரொம்ப அற்புதம் அது. அவளுக்கு பேரே அஷ்டமங்கலம். அஷ்டமங்கலத்தையும் கையில் வச்சுட்டுப்பா. அவள் இருக்கிற இடம் வந்து சர்வ செழிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு அந்த அவள் 8 பேருமே பூலோகத்துக்கு வரா. அந்த பூலோகத்துக்கு வந்து அவர்கள் தன்னுடைய குலங்களில் பிறந்து வளர்க்கறதுனால இங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் எல்லாத்துலேயும் அவர்கள் நாட்டியம் ஆடியதாக சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு கோயில்லையும் நாட்டிய உபச்சாரம் இருந்திருக்கு. அந்த நாட்டியத்தை உபச்சாரமாக அவளே பண்ணுவாள். திருவாரூரில் மிக அதிகமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி நாட்டிய குலத்திலே தோன்றி நாட்டிய கலையை வளர்த்தவர்கள். அந்த குலத்தில் அம்பாள் பிறந்தாளாம். அந்த குலத்தை உத்தாரணம் பண்ணி திருப்பி அவளை சொர்க்கத்துக்கு அனுப்பணுமே. அவள் எல்லாரும் அம்பாளை குறித்து தபஸ் பண்ணுறா. நாங்கள்லாம் கலையினால் தவறு செய்து சாபத்தினால், இந்திர சாபத்தினால் பூலோகத்துக்கு வந்துட்டோம், எங்களை திருப்பி மேலே அழிச்சுன்னு போ அப்படிங்கிறதுனால அம்பாளே அந்த குலத்தில் அவதாரம் பண்ணி திருப்பியும் மேலே அவர்கள் 8 பேருக்கும் மோட்சத்தை கொடுத்ததா ஒரு வரலாறு சொல்கிறது. அதனால தான் இந்த இடத்துல சொல்கிறார், மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. இந்த நாட்டிய குலத்தில் ஒண்டியும் ஒவ்வொரு குலத்துலேயும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, அந்தணர்கள் அப்படின்னா வயிற்றில் சேர்த்து கர்ப்பத்தை சேர்த்து 5வது வயசில் பூணல் போடுவாள். சத்திரியர்கள் வால் அபியாசம் சொல்லி கொடுப்பா. அந்த மாதிரி பெண்களுக்கு அந்த நாட்டியம் பார்க்குறவாளுக்கு என்ன போடுறதுன்னு கால் கையெல்லாம் அப்படி அது ஒரு வழிச்சு விட்டு ஒரு அழகியல் கோட்பாடோடு இந்த சரீரத்தை பண்ணுவாள். எப்படி வேணாலும் வளைவா, வில்லு மாதிரி.
அந்த மாதிரி அதுக்கு பழக்கம் சின்ன வயசுலேயே கடல் கூத்தாடியில் இன்னும் அந்த மரபு வச்சுட்டு இருக்காவா. அவள் வந்து அந்த ஒரே ஒத்த கயத்தில் நடக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாள். உடம்பை வில்லு மாதிரி வளைப்பா. நாட்டியத்துக்கு ரொம்ப அற்புதம் அது. அதை மாதிரி ஒவ்வொரு அங்கத்தையும் பார்ப்பதற்கு அழகாகவும் செம்மையாகவும் ஒழுங்காகவும் வைத்திருக்கக்கூடிய நாட்டின நளினத்துக்காக உள்ள அற்புத பயிற்சிகளை எடுக்கின்ற குலத்திலே அம்பாள் தோன்றி இருக்கிறதுனால பேரழகுன்னு சொன்னார். எம்பெருமாட்டி தன் பேரழகே அப்படின்னு சொல்றார். அதனால இந்த உலகத்திற்கு ரொம்ப நல்ல ஒரு கலை, அற்புதமான கலை தோன்றியது. இது ஒரு வரலாறு. இதில் என்னென்ன நாட்டிய கலையோட ரெண்டாவது பாட்டை சொன்னாரான்னா, பண்களிக்கும் குரல். அம்பாள் அந்த பாடுறாளாம். அம்பாலே பாடினால் அப்படின்னா சர்வ லட்சணம். இசையை இந்த உலகத்துக்கு முறைப்படி கற்பித்த சாட்சாத் சரஸ்வதியினுடைய அவதாரம். பண்களிக்கும் அற்புதமாக பாடுறது. அதோடு மாத்திரம் இல்லாமல் வீணையும் கையில் வீணை வச்சுருக்கா. இதில் என்ன சிறப்புனா, மண்களிக்கும் பச்சை வண்ணம். இந்த பச்சை வண்ணத்தில் அம்பால தியானம் பண்ணுறதுனால என்ன பலன்? ஒரு இடத்துல சொல்லும்போது, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை. இதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிகப்பாக இருக்கும். உதிக்கின்ற செங்கதிர் சிகப்பாக இருக்கும், உச்சி திலகம் பொட்டு சிகப்பாக இருக்கும், உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம், மாணிக்கங்கிற ரத்தினம் சிகப்பாக இருக்கும், மலர் கமலை செந்தாமரை, இது எல்லாமே சிகப்பாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, மண் கழிக்கும் பச்சை வண்ணம், பச்சை பச்சேன்னு இருக்கும். அப்போ சிகப்பாக தியானம் பண்ணுறதுக்கும் பச்சையாக தியானம் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சிகப்பாக தியானம் பண்ணால் ராஜச குணம் உடையவளாகவும், பசுமையாக தியானம் பண்ணினா ஐஸ்வர்யத்தை அளிக்கக்கூடியவளாகவும் அம்பாள் இருக்கா. அதனால் இந்த பச்சை வண்ணத்தில் தியானம் பண்ணுறார். மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கு. அந்த வண்ணத்தினுடைய சிறப்பு இதில் சொல்கிறார். ஒவ்வொரு கோலத்திலும் அம்பாலை தியானம் பண்ணும்போது ஒவ்வொரு விதமான பலன் நமக்கு கிடைக்கும். இதில் ஒரு இடத்துல சொல்கிறார் பாருங்க, மகிடன் தலை மேல் அந்தரி நீலி அப்படியே ஒரு மகிஷாசுரன்கிறவனை அப்படியே தலையை துண்டாக்கி அப்படி கையில் சண்டை முண்டாசுர நிஷூதின்னி நமஹான்னு பேர். அப்படியே ரௌத்ரமாக இருக்கு அம்பாள். ஒரு முண்டத்தை வச்சுருக்கா கையில், அப்படியே தலையை வெட்டி அப்படி கையில் வச்சுட்டுப்பா. அவ்வளோ சாதி நச்சுவாயகி பைரவி பஞ்சமி அப்படிம்பார். பைரவினா ஸ்மசானத்தில் இருக்கக்கூடிய தோற்றம், மகாரௌத்திரமாக இருப்பா, பார்க்கவே முடியாது. அவ்வளவு கோரமான கண்கள், உருட்டிய கண்கள், விரட்டிய பார்வை, மிகப்பெரிய வீரம், அப்படி பார்க்க முடியாத கண்ணங்கரேர்னு இருக்கக்கூடிய நிறம், அச்சுறுத்தக்கூடிய தோற்றம். பைரவினா அச்சுறுத்தக்கூடிய, பார்த்தாலே பயமாக இருக்கும். அந்த மாதிரி தோற்றத்தையும் அம்பாள் இருக்கா. ஆனால் இதை மாதிரி மண் கழிக்கும் பச்சை வண்ணம் அப்படின்னு மிக அழகாகவும் அம்பாள் இருக்கா. அவளை பருவந்தோறும் நாம் நினைத்து வழிபடுகின்ற பொழுது வெவ்வேறு விதமான பலனை அது தரும். அந்த வகையில் ஸ்ரீவித்யா உபாசகர்கள் மூன்று பெரும் பிரிவாக பிரிச்சுப்பா அம்பாளை. லக்ஷ்மி அம்சமாக இருக்கும், சரஸ்வதி அம்சமாக இருக்கும், பார்வதி அம்சமாக இருக்கும். எப்படி சைவம் மூன்றாக பிரிக்கும். படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். பிரம்மாவனுடைய அம்சம் சரஸ்வதி, விஷ்ணுனுடைய அம்சம் லக்ஷ்மி, ருத்ரனுடைய அம்சம் கௌரின்னு பேர். இந்த மூன்றாகவும் ஸ்ரீவித்யா உபாசகர்கள் வேறு வேறாக மந்திரங்களை சொல்லி, வேறு வேறாக எந்திரங்களை இட்டு, வேறு வேறாக வழிபாட்டு முறைகளை மாற்றி செய்வார்கள். அந்த வகையிலே இந்த மாதங்கியானவள் ஞானத்தை தரவல்லவள், இசைக்கலையை தரவல்லவள், பாடல் கலையை தரவல்லவள், நாட்டியக்கலையை தரவல்லவள். இந்த அம்பாளுடைய அம்சம் பிரம்மாம்சம். அம்பாளுக்கே பிராமி நமஹான்னு பேர். பிராமினி நமஹா, பிராமி நமஹா லலிதாசராமம், சரஸ்வதி நமஹா, எல்லாம் லலிதாவினுடைய இதில் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பாள். அப்போ இது என்ன அப்படின்னா சரஸ்வதியினுடைய அம்சமாக தோன்றிய மூர்த்தம் இது. இப்போ நம்ம கல்வி முறையில் கூட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னு பிரிக்கிறா. அறிவு வேறு, உணர்வு வேறு. அந்த மாதிரி மானுட உணர்வுகளை செம்மைப்படுத்துவது ஆன்மீக கலைகளை கொண்டு. அப்படிப்பட்ட நம் உணர்வுகளை ஒழுங்குபடுத்தி உள்ளத்துள் இறைவனை தோன்றுகிற மிக அற்புத ஞான உணர்வை நமக்கு வளர்க்கிற, ஞானத்தை வளர்க்கிற ஒரு அற்புத மூர்த்தம். எல்லா விதமான கலைகளையும் நல்குகிற ஒரு அற்புத மூர்த்தம்.
கலையை செய்து வழிபடுகிறவர்கள், கலைத்துறையிலே பயிலுகிறவர்கள், அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த மூர்த்தம் ரொம்ப க்ஷேமம். இந்த மூர்த்தங்களெல்லாம் ஏன் தனித்தனியாக வச்சுருக்கா? அம்பாளுக்கு பல வடிவம் சொல்லியிருக்கா. பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, படை பஞ்சபாணி, இன்சொல் உயிரவி, உண்ணு உயர் சண்டி, காளி ஒளிரும் கலாவை, இது ஒரு நாயகி, நான்முகி, நாராயணி, கை நளின பஞ்சசாயகி, சாம்பவி, இதெல்லாம் ஒவ்வொரு அம்பாளுடைய தோற்றம். அந்த மாதிரி தோற்றங்கள் பல்வேறு விதம். அதில் இந்த தோற்றம்ங்கிறது முழுக்க முழுக்க சரஸ்வதியினுடைய அம்சமாக ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணியிருக்கா. இந்த கோலத்தில் அம்பாளை நாம் தரிசனம் பண்ணினோம்னா பயிர் இருந்தால் நிறைய பயிர் செழிக்கவும், அதாவது உற்பத்தி வளம் பெருக்கவும், கலைகளை நன்கு பயிலவும் மிகச்சிறந்த வரனை தர வல்லது இந்த மூர்த்தி. இந்த மூர்த்தியை நாம் வழிபாடு செய்து கலைகளை பயில்வோமாக.